இருந்தது உங்களோட புலிமுருகன் தான் அந்த புலிமுருகன் நூறு கோடி வரும்போது உங்க மனநிலை எப்படி இருந்தது இந்த படத்தோட பட்ஜெட்டே அதோட ரெண்டு மடங்கு போல இருக்கு இது ஒரு ஆயிரம் கோடி இந்த புஷ்பா டூ தாண்டி ஆயிரத்தி எண்ணூறு கோடியை தாண்டி வருமா எப்படி ஃபீல் பண்றீங்க அந்த கோடி கணக்கெல்லாம் நமக்கு தெரியாது அந்த கோடிக்காகத்தான் பணம் ஹவு டி நோ எப்படி தெரியும் இந்த படம் அவ்வளோ ட்வெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் படம் எல்லாரையும் பார்த்து தானே சொல்ல முடியும் ஸோ அதுக்காக ஒரு பட்ஜெட்டு இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணும் அந்த மாதிரி இல்லை திஸ் இஸ் எ ஒரு ஒரு செகண்ட் பார்ட் ஆஃப் லூசிஃபர் ஸோ அது எவ்வளோ நல்லா எடுக்க முடியும் அது நம்ம எடுத்திருக்கேன் இனி நீங்கள் தான் பார்த்துட்டு அது ப்ளஷ் பண்ணி தேங்க்யூ ஆயிரம் கோடி கிடைச்சா நல்லது உங்கள் நாக்கு பொண்ணாக இருக்கட்டும் சார் சார் இந்த கேள்வி டப்பிங் பெர்சன் வந்து ஆர்பி பாலா நல்லா பண்ணுறாருன்னு நீங்கள் சொல்லிட்டுருக்கீங்க

Kind of put out a video uh, introducing all the characters uh, for 30 days. And in that, while introducing your character, you'd say that uh, as a director, this film, well, the first part was kind of complicated because there were several characters in it. And the second part is going to be even more complicated because more characters are going to come out. For someone who's not watched the first part, will it be possible for them to understand the story? Yeah, uh, good question actually. So I have also answered this in multiple platforms across our promotional campaign. இந்த படம் வந்து டிசைன் பண்ணியிருக்கிற விதமே வந்து மை ரைட்டர் முரளி கோபி அண்ட் ஐ விர் வெரி பர்டிகுலர் இது ஒரு ஸ்டாண்ட் லோன் ஃபில்மாக கூட இது இது ஷுட் பி ஏபிள் டு எக்ஸிஸ்ட் அதே குவாலிட்டி இதோட இந்த ஃபிரான்ச்சைஸோட தேர்ட் பார்ட்டும் அப்படி தான் பண்ணணும் தான் ஆசையாக இருக்கு ஸோ ஃபார் த கொஸ்டின் யூ ஆஸ் மீ ஆமாம் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கலனா கூட யூ வில் கம்ப்ளீட்லி அண்டர்ஸ்டாண்ட் த பிளாட் ஸ்டோரி நரேட்டிவ் எவ்ரி திங் ஆஃப் செகண்ட் பார்ட் ஆமாம் நீங்கள் தியேட்டரில் உட்காந்துட்டு இருக்கும் ஒரு வேலை இஃப் சம்மன் கிளாப்ஸ் ஃபார் அ பர்டிகுலர் டயலாக் சம்படி நாட் சீன் த ஃபர்ஸ்ட் பார்ட் மைட் திங்க இதுக்கே போய் கைத்து தட்டுறங்கிற ஒரு தாட் மட் கம் லைக் லிட்டில் ரீகால் த்ரோ பேக்ஸ் அப்படியெல்லாம் இருக்கிறது மேலே இட்ஸ் யூனோ இட்ஸ் அ கம்ப்ளீட்லி ஸ்டாண்ட் லோன் ஃபில்ம் பட் ஹேவிங் செட் தட் இதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்ட் முடியும் போது ஒரு செகண்ட் பார்ட் இல்லைன்னா கூட இந்த ஸ்டோரிஸ் கம்ப்ளீட்ங்கிற மாதிரி ஒரு ஆர்க்ல தான் போய் முடிச்சிருக்கும் அந்த படம் செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐ ஹவ் டேக்கன் அ சான்ஸ் ஆஸ் அ ஃபில் மேக்கர் செகண்ட் பார்ட் முடியும் போது இப்போ தேர்ட் பார்ட் பாத்தாதான் அந்த ஸ்டோரி ஃபுல் ஆகுங்கிற ஒரு ஒரு பாயிண்டில் தான் இந்த படம் முடிய போகுது தட்ஸ் யூ ஒன்லி டிஃப்ரென்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் வாட் ஐம் ஹோப்பிங் ஃபார் இஸ் தட் செகண்ட் பார்ட் பார்த்து ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காத ஆளுங்க வந்து இந்த படம் பார்த்துட்டு அந்த படம் பார்க்கணுமே நினைச்சு இட் ஷுட் கோ இன் ரீவிசிட் தேட் ஃபில்ங்கிறது தான் என்னோட ஆசை ஐ ஹோப் தட் ஹேப்பன்ஸ் பிருத்வி சார் சார் இப்போ ராஜேஷ் ஆ டியூரேஷனா நான் எடுத்த படம் டூ ஹவர்ஸ் அண்ட் ஃபார்ட்டி நைன் மினிட்ஸ் சார் நம்ம படத்துல ஒரு ட்ரெடிஷன் இருக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேங்க்ஸ் கடை எல்லாம் போடுவாங்கல்ல மாதா அந்த சோ த்ரீ ஹவர்ஸ் வரும் ஆக்சுவலி இல்ல கொஞ்சம் சொல்ற கதைக்கு ஒரு பேக் ட்ராப் டிவைஸ் ஆஃப் யூஸ் பண்ணிருக்கோம் அவ்வளவுதான் இட்ஸ் இட்ஸ் நாட் அ பில் அபவுட் பாலிடிக்ஸ் இட்ஸ் நாட் அட்ஸ் ஸ்டோரிஸ்டிங் வித்இன் பாலிடிக்ஸ் ஆமா பேக்ராப் போலிட்டிக்ஸ் இருக்கும் ஆமா இப்ப நான் இது கேரளாவில இருந்து வர படம்ங்கிறதுனால பேக் பேக்டாப் இஸ் கேரளா பாலிடிக்ஸ் பட் அது அதுல சொல்லக்கூடிய கதை வந்து எந்த நாட்டிலையும் எந்த பொலிட்டிக்கல் சினாரியிலையும் இனிமே பொலிட்டிக்ஸ் இல்லாமல் இன்னொரு சினாரியில கூட உங்களுக்கு அந்த கதை இமேஜின் பண்ணிருக்கலாம் సో ఇట్స్ టు బిలీవ్ రాజేష్ ஆக்சுவலாக நீங்கள் வந்து ட்ரெய்லரில் வந்து ஒரு விஷயம் இது பண்ணியிருந்தீங்க அந்த ரஜினியோட பாலிடிக்ஸ் விஷயத்தை பற்றி அதை நீங்கள் இன்டர்வியூலையும் சொல்லியிருந்தீங்க ஸோ நீங்கள் ரஜினி சார் ரஜினி சார் இல்லை அந்த நைன்டீன் நடந்த போயஸ் கடல் நடந்த ஒரு இன்சிடென்ட் நீங்கள் ஹைலைட் பண்ணியிருந்தீங்க இல்லையா ஸோ அதை வந்து நீங்க ரஜினி சார் மீட் பண்ணும்போது ரஜினி சார் பற்றி சொல்லியிருந்தாரா இல்ல சௌந்தரிய அதாவது சொல்லியிருந்தாங்களா இல்லை நான் சார் கிட்ட அதை சொல்லலை ஐ மீன் ஐ டோன்ட் எனக்கு எனக்கு தெரியல அது உண்மையாக கூட எனக்கு தெரியல எங்கேயோ படிச்சது அப்படி அவர் அவரோட வண்டி ஏதோ பிளாக் பண்ணிடுச்சு ஸோ பயங்கரமாக கும்பல் வந்ததுங்கிற எங்கேயோ ஐ ஐ ரெடிட் சம்வேர் அண்ட் வென் வி டிவைசிங் லால் சர்ஸ் என்ட்ரி இன் இன் பார்ட் ஒன் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது ஐ தாட் தட் உட் பி அ நைஸ் இன்சிடண்ட் டு கெட் இன்ஸ்பயர் ஃப்ரம் எஸ் அ ஃபில் மேக்கர் அது எங்களுக்கு வந்து கேரளா விலி ரெட் அபவுட் இட் அப்படி ஒரு லெஜண்ட் அவ்வளோதான் ரஜினி சார் வந்து பார்க்க போனது வந்து ஐ ஐ ஹட் ஜஸ்ட் ஃபினிஷ் டேக்கிங் த ஃபைனல் அவுட் ஆஃப் மை ட்ரெய்லர் ஃப்ரம் ராஜாகிருஷ்ணன் சர்ஸ் ஸ்டுடியோ ஸோ அது எடுத்து முடித்த உடனே ஐ வாண்ட் டு ஷோ ஹிம் மை ட்ரெய்லர் ஃபர்ஸ்ட் ஏன்னா நடுவில் வந்து ஐ ஹேட் தி ஆப்பர்ச்சுனிட்டி டுத் அண்ட் ஐ குட் நாட் அதனால புல் ஆஃப் பண்ண முடியலை ஸோ ஐ கால் சவுந்தர் அண்ட் ஐ ஆஸ்ட் ஐ கேன் கம் அண்ட் ஷோ ஹூம் அண்ட் ஈ வாஸ் வெரி கிரேஷியஸ் வீட்டில் வந்து இன்வைட் பண்ணி அண்ட் ஈ சா தைலர் மல்டிபிள் டைம்ஸ் அண்ட் நிறைய வார்த்தைகள் பேசினேன் அண்ட் ஐ நெவர் ஃபொக்ட் இட் சார் இங்கே சார் சார் இப்போ யெஸ் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ட் ஆல் த ஃபார் பிக் ஹிட் மச் சார் இப்போ வந்து லால் சார் மஞ்சு மேம் எல்லாமே தமிழ் கொஸ்டின் கொஞ்சம் வேற மாதிரி கேட்குறேன் இன்கேஸ் த்ரீ எடுக்கிற ஐடியா இருந்ததுன்னா சென்னையில ஏதாவது ஒரு ஆக்டர் கூட ஆட் பண்ணிக்க முடியுமா ஏ த்ரீ இருக்கு அப்படியா ஆமா ஓகே கிஷோர் இருக்காங்க இந்த இந்த மல்டிபிள் பீப்புள் தமிழ் ஸ்பீக்கிங் ஆக்டர்ஸ் நாட் மேபி பிக் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சார் சார் இப்போ இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி மாதிரி யாராவது நடிக்கிற த்ரீ வந்து சொல்லி ரைட்டிங் ஹாவ் ஐடியா ஒன்ஸ் ஒரு ஒரு மேபிங் பிளஷ் பண்ணி வரும்போது அது ஒரு தமிழ் இருந்தால் கண்டிப்பாக ஐ டு வித் அண்ட் ஆல் தோஸ் சார் சார் நீங்க எவ்வளோ பெரிய ஸ்டார்னு தெரியணும்ல இல்லை எவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கி தெரியும் ஆனால் நீங்க ஜெயிலர் படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணீங்க கமல் சார் கூட என்ன கோல் ஒன்று பண்ணீங்க விஜய் கூட ஜில்லாவில் கொஞ்சம் எக்ஸ்டென் பண்ணாங்க இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்தில் அப்படி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருது இந்த மாதிரி கேரக்டர் சிம்பிள் திங் அதுக்கு கெஸ்ட் ரோல் அது ஒன்றும் ஆஃப் அவர் கல்ச்சர் அவர் எந்த படத்தில் ஆக்ட் பண்ணாலும் இல்லாமல் கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணலாம் இஃப் யூ ஹேவ் த டீட்ஸ் இனி டெஃபினெட்லி ஐ இல் ஒர்க் சின்ன ரோலுக்கு யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணும் ஐ கெட் த டைம் தேங்க் யூ மோன்லால் சார் ஆக்சுவலாக சமீப சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுனில் போய்ட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் தகவல் பரவிட்டுருக்கு ஆனால் பட்ல எம்ரான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க நேற்று வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கல என்ன நல்ல படங்கள் வந்துட்டு எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும் அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு இண்டஸ்ட்ரி இஸ் ஒன் ஆப் த கிரேட்டஸ்ட் இல்லை எத்தனை பேரோட பிளட் அண்ட் ஸ்வெட்டு தானே அந்த இண்டஸ்ட்ரி தப்பாக நினைக்காத இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லிவிடாதுங்க சார் மோகன்லால் சார் சார் இங்கே இப்போ சபரிமலைக்கு போயிட்டு மம்முட்டி சாருக்கு உடல் நலம் தேரணும் அப்படின்னு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க ஸோ உங்களுடைய அந்த ஆழமான நட்பு பற்றி ஏதாவது சொல்லுங்களேன் சார் அதுக்கு எதுக்கு சொல்ல நம் சபரிமலை போய் நான் அவருக்கு வேண்டிட்டு வீடு டே பூஜா அது தேவசம் அந்த தேவசம் போர்டில் யாராவது சம்படி லீட் தட் ரெசீட் டு ப்ளஸ் அது எதுக்கு சொல்லணும் இட்ஸ் ஆல் வெரி பர்சனல் இல்லை உங்களுக்காக ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ப்ரே பண்ணுறது வை ஷுட் யூ டெல் இல்லை நிறைய பேர் ஓ ஐ இல் ப்ரே ஃபார் யூ என்ன அப்படியே வேறு ஏதாவது பேசிகிட்டு இருக்கும் இஃப் ஐ ப்ரே ஃபார் யூன்னு சொன்னால் யூ மஸ்ட் ப்ரே இல்லையா ஸோ அது மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட் அவர் என்னோட ஒரு பிரதர் ஸோ இட்ஸ் நத்திங் ராங் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம் சார் உங்களே பார்த்தாலே ஒரு சபரிமலை சாமி மாதிரி இருக்கு தேங்க்யூ சார் சார் அதே கேள்வியோட கண்டிசு மம்முட்டி சார் நாங்கள் தமிழ்நாட்டிலேயும் நிறைய நாங்கள் வந்து கொண்டாடுறோம் இது பண்ணுறோம் மம்முட்டி சாரோட ஹெல்த் பற்றி நிறைய காண்ட்ரவர்சி நிறைய இதாகிட்டு இருக்கு நீங்கள் ஒரு ஃப்ரெண்டா இருக்கீங்க உண்மையிலேயே அவர் எப்படி இருக்காரு உங்கள்கிட்ட பேசினாரா இஸ் ஃபைன் அவ்வளோ திஸ் இஸ் அவருக்கு என்னமோ ஒரு சின்ன ஒரு ஒரு ப்ராப்ளம் இருந்தது எல்லாருக்கும் இருக்கும் அது மாதிரி தான் நத்திங் நத்திங் டு வரி ஓகே தேங்க்யூ ப்ரித்வி சார் Anupama from Deccan Chronicle hello hi, hi, hi. Uh, congratulations and for the entire team from Thank you. morning the internet has been buzzing with the uh, news like uh, you know the uh, advance booking for embran is uh, 6.5 lakhs and it has crossed 10.8 crores which is unheard in, even for a bollywood film so how do you feel about that Hello, <laughs> i mean like just before i came here as when my producer called me and said uh, we have just crossed സിക്ി ക്രോർസ് അത് ഐ മീൻ ഗ്ലോബലി വേൾഡ് വൈഡ് സോ ആൾഫ് എസ് വയർറ്റ്ലി കൺഫിഡൻറ്റ് അറ്റ് ദ ഫിലും വിത്ത് അ ലോട്ട് ആഫ് എക്സൈറ്റ്മെന്റ് അന് ആൻഡിസിഷൻ ബഡ് ദിസ് ഇസ് വേ ബിയാണ്ട് അവർ ഡ്രീംസ് ഉം പോണ ഇത് എതിർപ്പലി ആ ഇത് ഒരു ഓക്കെ ഒരു ഒരു വെരി സക്സസ്ഫുൾ ഫിലിമോട് ഫോലോ അപ്പം ഒരു എക്സൈറ്റ്മെന്റ് ആൽ ഡാറ്റ് വിസ് ഇസ് ജസ്റ്റ് Any, way, way beyond anything that we could have imagined, and I'm very, very humbled and thankful for it. And I hope on 27th uh, we live up to all these expectations that you have placed upon us. Yeah. Thank you. Yes. Thank you. Thank you, no, Sir. No, uh, uh, one for last the photo question. Uh, this is to, uh, I'm sorry, uh, to the gentleman over there, uh, to Mr. Abimanyu, because during the course of his speech, one he was just yeah. uh, saying. To who? Up, to who? To Mr. Abimanyu. Yeah. Um, sir, you during the course of your speech said that uh, uh, Malayalam cinema every two years with a low budget they've been able to make an impact at the national level. You coming from Bollywood, would, is there are there lessons that Bollywood is taking from Malayalam cinema and from the South in particular? Uh, they should and they must <laughs> before it's too late. <laughs> <laughs> thank you, sir. Yeah, thank thank you. you so much, sir. Now it's we'll time for the photo session. I invite.